ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது இருபத்தி இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ளான ஒரு வார காலத்துக்கான ராசி பலன். முதல்ல இந்த வாரத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் என்னன்னு பார்த்துடலாம். இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை கள்ளழகர் எதிர் சேவை. இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து வாஸ்து நாள். அன்னைக்கு பௌர்ணமி விரதமும் கூட. காலம்பரை எட்டு ஐம்பத்தி ஒன்பது முதல் ஒன்பது முப்பத்தைந்து வரை வாஸ்து நேரம். சத்யநாராயணா விரதம் பண்ணுறவங்க அன்றைக்கி தான் பண்ணணும். இருபத்தி ஆறாம் தேதி ஒரு சுப முகூர்த்த நாள். இருபத்தி இரண்டு இருபத்தி ஆறு இரண்டு சுப முகூர்த்த நாட்கள். இருபத்தி ஏழாம் தேதி சங்கடகர சதுர்த்தி, சதுர்த்தி விரதம் அன்னைக்கு. அப்புறம் இந்த வாரத்தில் என்ன கிரக நகர்வுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து செவ்வாய் பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே போல் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரன் வந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இப்போ எப்படின்னா மீனத்துலேயும் மேஷத்துலேயும் ஒரு கிரக கூட்டம் இருக்குது, கிரக சேர்க்கை இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஒரு மிக்சடான ஒரு பலன்களை தான் நமக்கு ஜாதகப்படி கொடுக்கும். ஸோ இப்போ சொல்லியிருக்கிற பலன்கள் எல்லாமே கோல்சார பலன்கள். ஸோ இது உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா, ஜனனகால ஜாதகத்தை எடுத்துட்டு அதில் இந்த கிரகங்களுடைய பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு என்ன தசாபுக்தி இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த பலன்கள் எல்லாமே இருக்கும். அந்த பலன்கள் நமக்கு எடுத்து கொடுக்கறது தசாபுக்திகள் தான். அதனால தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா கீழ்கண்ட அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இது மீனராசிக்காரர்களுக்கான வார ராசி பலன். மீனராசிக்கு வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது இருக்கார். வார ஆரம்பத்தில் கேதுவும் சந்திரனும் இருக்காங்க. இப்போ இரண்டு நாட்களுக்கு பிறகு செவ்வாய்க்கிழமை வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து மீன ராசிக்கு ராசிக்குள்ளேயே பிரவேசமாகிறார். அப்போது விரயஸ்தானத்தில் சனி பகவான் மட்டும் இருப்பார். அதே போல் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரனுடைய பயிற்சியானது வெள்ளிக்கிழமை அன்றைக்கு நிகழ இருக்கிறது. அப்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், குரு, அப்புறம் சுக்க சுக்கிரன் மூன்று பேரும் இருப்பாங்க. இப்போ மீனராசிக்கு என்ன ஒரு விஷயம்னா, உங்களுடைய ராசிக்குள்ளேயே ஒரு கிரகங்களுடைய கூட்டணியானது இருக்கிறது. என்னன்னா ராகு, புதன், சுக்கிரன் இவங்க மூணு பேரும் அங்கே ஆல்ரெடி இருக்காங்க. இப்போ இது என்ன பலன்களை தரப்போகிறது அப்படின்னா, இந்த வாரம் வந்து அலைச்சலுடன் கூடிய ஆதாயம்னு சொல்லலாம். சுருக்கமாக சின்ன சின்ன பிரயாணங்கள் இருக்கும். அதாவது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக கொஞ்சம் ஒரு சிரமத்தோடு நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு காரியங்களை முடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஃபைனலாக முயற்சி வெற்றி பெறும். அது வந்து ஒரு உறுதியான காரியம். அதே போல் சந்திராஷ்டம தினத்தில் நீங்கள் என்ன பார்த்துக்கணுன்னா, உங்களுடைய ஹெல்த்து தான் ரொம்ப அக்கறை தேவைப்படுறது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற கேது வந்து மனைவி வழியிலையும் சில மனக்குறைகளை கொடுப்பார். அதே போல் தொழில், உங்களுடைய பிஸ்னஸ் இதுவாகட்டும், கூட்டு முயற்சியாகட்டும், அதுலேயும் கொஞ்சம் தொய்வு ஏற்படும்.
அப்புறம் வந்து உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து ராகு புதன் இவர்களுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து ஒரு நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக எதிர்பார்த்து ஒரு காரியங்கள் செய்யும்போது அது சில சில தடை தாமதங்களுக்கு பிறகுதான் வந்து அது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் சந்திரனுடைய சஞ்சாரத்தினால உங்களுக்கு என்ன இருக்குன்னா, அஷ்டமத்தில் வந்து சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால ஹெல்த் மட்டும்தான் வந்து கொஞ்சம் ஒரு ரொம்ப ஒரு டல்னஸ் இருக்கும் அந்த மாதிரி. மற்றபடி வேறு எந்த கஷ்டங்களும் இப்போ தரப்போகிறது கிடையாது. வார இறுதியில் வந்து உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே முயற்சி எல்லாமே வெற்றி பெறும், நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. தொழில் வகையிலும் நல்லா இருக்குது. அதே போல் அடுத்த வார இறுதியில் வந்து இடமாற்றங்களுக்கான சின்ன சின்ன ஒரு காரியங்கள் ஏற்படும். பொதுவில் பார்க்கும்போது மீன ராசிக்கு நல்லாவே இருக்குது இப்போது.